வணக்கம், big topic with Karthick MaayaKumar. 2023 எப்படி ஒரு அதிசயமா அப்படின்னு நம்ம எல்லாம் உச்சி கொட்டி பார்க்குற மாதிரி தான் ஒரு நிகழ்வு கொலம்பியாவில் நடந்திருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கடந்த மே மாதம் 1ஆம் தேதி ஒரு விமானம் புறப்படுதுங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கொலம்பியாவில். அங்கே Cessna single engine propeller plane ஒன்று இருக்குது. அதை 2 பைலட்ஸ் இயக்கியிருக்காங்க. அதில் மொத்தம் 5 பயணிகள் இருந்திருக்காங்க. ஒரு அம்மா, 4 குழந்தைங்க. நடுவானத்தில் இந்த விமானம் பறந்துட்டு இருக்கப்ப என்ஜின் ஃபெயிலியர் ஆகுது, விமானம் விபத்தில் சிக்குது. இந்த விமானத்தை தேடுற பணியில் இந்த கொலம்பிய அதிகாரிகள் இருப்பாங்கள, மீட்பு குழுவை சேர்ந்த அதிகாரிகள், அவங்க முதற்கட்டமாக ஈடுபடுறாங்க. கரெக்டாக கடந்த மே மாதம் 16ஆம் தேதி அந்த விமான விபத்துக்குள்ளான பகுதி இருக்குல்ல, அதை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அது ஆக்சுவலாக அடர் வனம்ங்க, அமேசான் காடுகள். இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். இந்த கொலம்பியாவோட கேக்யூட்டா ஸ்டேட்ல இருக்க சோலானோ ஜங்கிள் ஒரு அடர் வனம் இது. கொலம்பியாவோட அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட் இருக்குல்ல, அதோட மைய பகுதி இது. இந்த இடத்துக்கு நடுவில் தான் அந்த விமானத்தை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த இடத்துல போய் தேடி பார்க்குறப்ப அந்த விமானத்தை இயக்கின பைலட்ஸ் இருக்காங்களே, அந்த 2 பேரோட பிரேதங்கள் கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்களோட அம்மா இருக்காங்களே, வேலன்சியா, இவங்களோட பிரேதத்தையே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ இந்த விமானத்தில் பயணப்பட்டது ஒட்டுமொத்தமாக 7 பேர். இந்த அம்மா ஒருத்தவங்க, அந்த குழந்தைங்க 4 பேர், ஸோ 5, 2 பைலட்ஸ், மொத்தம் 7 பேர். 3 பேரோட பிரேதங்கள் கிடைச்சிருச்சு. அந்த குழந்தைங்களுக்கு என்ன ஆச்சு? ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு அதிகபட்ச வயசு பார்த்தீங்கன்னா அதில் மூத்த குழந்தைக்கு 13 வயசு தாங்க. ஸோ மற்ற குழந்தைங்க நீங்களே கணக்கு பண்ணி பாருங்க, ஒரு கை குழந்தை வேற, ஒரு வயசு குழந்தை. ஸோ அந்த குழந்தைங்களுக்கு என்ன ஆச்சு? இது வேற இவ்வளோ அடர் வனமாச்சு, ஃபுல்லாக மிருகங்கள் இருக்கிற பகுதியாச்சு, இங்கே அந்த குழந்தைங்க எத்தனை நாள் சர்வை பண்ண முடியும்னு அந்த பதட்டத்திலேயே ஃபுல்லாக அவங்க அந்த குழந்தைங்களை தேடி பயணப்பட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இப்படி இருக்கவங்க அந்த காடு. இதுக்குள்ளே நீங்கள் அந்த தொலைஞ்சு போன குழந்தைங்களை கண்டுபிடிக்கிறது எவ்வளோ கஷ்டமான டாஸ்க்கு. ஒரு சில நாடுகள் என்ன பண்ணியிருப்பாங்க, 2 நாள் 3 நாள் அதிகபட்சம் ரெஸ்கியூ ஆப்ரேஷன் பண்ணுறேன்ட்டு போயிட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த காட்டுக்குள்ளே போகிற அந்த மீட்பு குழுவினர் இருக்காங்களே, அவங்க உயிருக்கே பாதுகாப்பு இல்லை, அவ்வளோ பெரிய அடர் வனம் இது. ஆனால் அந்த அஃபிஷியல்ஸை பாராட்டி அவனுங்க உயிரை பணையம் வச்சு உள்ளே போனாங்க. அடர் வனம் அப்படின்றதுனாலேயே இந்த மீட்பு குழு அதிகாரிகள் இருக்காங்களே, இவங்க எண்ணிக்கை மட்டும் போதாதுன்னு சொல்லிட்டு கொலம்பியா ராணுவம் இருக்கு பாருங்க, அந்த மிலிட்ரி பர்சன்ஸ் ஒரு சிலரே இந்த டீம்ல சேர்த்துட்டாங்க, வாங்க தேடலாம் அப்படின்ட்டு. இப்படி 2 டீமும் சேர்ந்து இரவும் பகலுமா தேடுதல் வேட்டையை அவ்வளோ மும்முரமாக கொண்டு போனாங்க. அங்கே பகல் நேரத்தில் நீங்கள் போனீங்கனாலே அப்படி இருக்கும், மர்ம தேசத்துக்குள்ளே போன மாதிரி. இரவு நேரத்தெல்லாம் சொல்லவே வேணாம், எங்க இருந்து எந்த விலங்கு உங்களை தாக்கும்னு சொல்லவே முடியாது. ஆனால் எல்லாருமே போனாங்க. இந்த மீட்பு குழுவினரோட இந்த முயற்சி இருக்குல்ல, இதை பார்த்த உள்ளூர் மக்களும் நாங்களும் வரோங்க, ஏன்னா எங்கள ஒரு குடும்பம் தான் அவங்களோட குடும்பமும், அது உள்ள காணா போயிருக்குன்னா நாங்களும் தேட வரோன்னு அந்த உள்ளூர் மக்களும் தேடுதல் வேட்டையில ஈடுபட்டாங்க.
இந்த குழந்தைங்களை தேடிட்டு போன இந்த பயணம் இருக்குல்ல, அப்படியே ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 4 நாள்னு அப்படியே நீட்சி அடைஞ்சு போயிட்டே இருக்கு. 10 நாட்களை தாண்டிடுச்சுங்க. அப்பயே அவங்க முயற்சியை கைவிடலை. அப்பதான் என்ன கிடைக்குதுன்னா, இந்த ட்ரிங்கிங் பாட்டில் இருக்கும்ல, அது அங்கே விழுந்திருக்கு. ஆக்சுவலாக அதெல்லாம் மனுஷ காலத்தோட பெருசாக படாத வனப்பகுதி, அதுக்குள்ள இந்த பாட்டில் கிடைச்சது. இது மொதல் தடயம். ரெண்டாவதா சிசர்ஸும் உள்ள கிடைச்சிருக்கு. மூணாவதா ஒரு ஷெல்டர். சும்மா நம்ம அங்கே தங்கிட்டு போனோம் அப்படின்னா நாமளே சின்னதாக அந்த கிளைகள்லாம் அமைச்சு கூடார மாதிரி சின்ன ஷெல்டர் ஒன்று போடுவோம்ல, அது போல ஒன்றதையும் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஹேர் டை ஒன்றதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எல்லாம் பார்த்துட்டு தான் இவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஓகே, குழந்தைங்க இந்த வழியாக தான் போயிருக்காங்க, இவங்க தான் இந்த பொருட்களை விட்டுட்டு போயிருக்காங்கன்னு. எவ்வளோ சமயோஜிதமாக செயல்பட்டுல குழந்தைங்களாம். இந்த பொருட்களை விட்டு போனால் அவங்க தேடி வரவங்களை ஈஸியாக இருக்கணும்னு இந்த வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஒரு பெரிய பிரேக் த்ரூவான நம்பிக்கை இந்த அதிகாரிகளுக்கு எப்போ கிடைச்சதுன்னா இந்த நேரத்தில் தாங்க. இங்கே ஒரு காலடி தடம் தெரியுதுல, இது ஆக்சுவலாக இந்த தேடிட்டு போன மீட்பு குழுவினர் இருக்காங்களே, அந்த சோல்ஜர்ஸோட காலடி தடம் நல்லா பெருசாக நம்ம காலடி தடம் சைஸுக்கு இருக்கும். இது பக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன காலடி தடம், அந்த சின்ன குழந்தைங்களோட காலடி தடம். இந்த தடத்தை பார்த்துட்டு முதல்ல அவங்களுக்கு சந்தேகம் என்னன்னா, எதனா வேற எதனா விலங்குகளோட காலடி தடமா இருக்க போது, கரடிகளோட காலடி தடம் கூட மனுஷ காலடி தடத்தோட ஒத்து போகுமே, ஸோ அது போல விலங்குகளா இருக்கும்னு அவங்க நினைச்சாங்க. ஆனால் அதை ஃபுல்லாக அவங்க டீப்பாக பார்க்கும்போது தான் கரடிக்கு இவ்வளோ சின்னதாக காலடி தடம் இருக்க வாய்ப்பே இல்லை, இது குழந்தைங்களோட நம்பியிருக்காங்க. உண்மை தாங்க, அந்த குழந்தைங்களோட காலடி தடம் இது. ஸோ கிட்டத்தட்ட 20 நாள் கடந்து அந்த காலடி தடத்தை பார்த்து அவங்களுக்கு பெரிய நம்பிக்கை பிறந்துருச்சு. ரைட்டு, குழந்தைங்க இதுக்குள்ளதான் இங்கே போயிருக்காங்க, நாம அவங்களை எப்படியாவது ரெஸ்கியூ பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போற வழியில சிறுத்தை, பாம்புன்னு பல ஆபத்துகளை சந்திக்கிறாங்க அங்க இருக்கிற சோல்ஜர்ஸ் ஒவ்வொருத்தருமே. ஆனாலும் தொடர்ந்து முன்னேறி போய்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் தேடுதல் பண்ணி போயிட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் அந்த குழந்தைங்க என்ன பண்ணிட்டு இருந்திருக்கு, ஆக்சுவலா ஹியூட்டோட்டோ இண்டிஜினியஸ் அப்படின்ற ஒரு குரூப் இருக்குங்க, உள்ளூர் பூர்வகுடி, ஓகேவா. அந்த இனத்தை சேர்ந்த குழந்தைங்க தான் இவங்க. இந்த குழந்தைங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து ஒரு வனத்துக்குள்ள எப்படி நம்ம உயிர் பழைச்சிருக்கிறது இதை ஃபுல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க. இது கூடவே இந்த பழங்கள் இருக்குல்ல, ஏன்னா ஒரு சில இடங்கள்ல விஷப்பழங்கள் கூட இருக்கும், அதை பறிச்சு சாப்பிட்டா உயிர் போயிடும். இது சம்பந்தமான நாலேஜ் அந்த குழந்தைங்களுக்கு இருந்திருக்கு, எந்தெந்த பழங்களை சாப்பிடணும், எதை எதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு ஸ்கில்லும் குழந்தைங்களுக்கு இருந்ததுனால தான் அவங்க ஃபுல்லா உயிர் பழிச்சிட்டு அடுத்தடுத்த இடத்த நோக்கி போயிட்டே இருந்திருக்காங்க. நான் குழந்தைங்க நினைச்சதே நாமளே நடந்து நடந்து இந்த காட்டை கடந்துடலாம்னு சொல்லிட்டு எவ்வளவு பெரிய நம்பிக்கை பார்த்தீங்களா. ஸோ ஒரு பக்கம் குழந்தைங்க முன்னேறி போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் அவங்கள தேடி மீட்பு கூடிய வந்துட்டே இருக்காங்க. ஒரு இடத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, நாங்கள் குழந்தைங்களை நெருங்கிட்டோம் அப்படின்னு அந்த மீட்பு குழுவில் இருந்த அதிகாரிகள் மேலிடத்துக்கு தகவல் தெரிவிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த பொருட்கள் கிடைச்சது, கால் தடம் இதெல்லாம் பார்த்ததுனால அந்த மேலிடம் ஒரு வித்தியாசமான அணுகுமுறையை பண்ணாங்க. என்னன்னா, அந்த குழந்தையோட பாட்டி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட போயிட்டு இந்த ஹீட்டுட்டோ மொழி, இவங்க பேசுற மொழிங்க, ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு அந்த மொழி தான் தெரியுமா. ஸோ அந்த மொழியிலேயே அந்த பாட்டியை பேச வச்சு வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டாங்க. இது போல குழந்தைங்களா தொடர்ந்து முன்னேறாதீங்க, இருக்கிற இடத்துல அங்கேயே இருங்க, உங்களை தேடி அதிகாரிகள் வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்த அந்த பாட்டி சொல்ல அதை ஃபுல்லா வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிட்டு ஹெலிகாப்டர்ல பெரிய பெரிய ஸ்பீக்கர்ஸுங்க அதை வச்சுட்டு அந்த வனப்பகுதி இருக்குல்ல, ரெஸ்கியூ ஆப்ரேஷன் நடந்துட்டு இருக்க அந்த வனப்பகுதி, அது மேலே ஹெலிகாப்டர் பறந்தபடியே ஸ்பீக்கர்ஸ் மூலமா அந்த சவுண்டை ஒலிக்க வச்சுட்டே இருந்தாங்க. நல்ல வேளை அந்த சத்தம் அந்த குழந்தைங்களுக்கு கேட்டிருக்கு. ஒரே இடத்துல ஃப்ரீஸாக நின்று இருக்காங்க. இதெல்லாம் நடந்து முடிய எத்தனை நாட்கள் ஆச்சுன்னு நினைக்கிறீங்க? 39 நாட்கள் ஆயிருக்கு இதெல்லாம் நடந்து முடிய. கரெக்டாக 40வது நாள்ல அந்த குழந்தைங்களை கண்டுபிடிச்சிட்டாங்க. உயிரோடு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுதான் ஹைலைட்டு. எப்பயோ நடந்த விஷயத்தை பத்தி சொல்லுங்க, 2023 இப்ப நடந்திருக்க விஷயத்தை பத்தி சொல்றேன். எவ்வளவு பெரிய அதிசயம் பாத்தீங்களா? ஒரு நாள் ரெண்டு நாள் உயிர் பழைச்சிருக்கிறதே பெரிய விஷயம். அவ்வளோ பெரிய விபத்துல சிக்கி குழந்தைங்க உயிர் பழைச்சதே பெரிய விஷயம். இருந்தும் 40 நாட்கள் காட்டுக்குள்ள சர்வே பண்ணிருக்காங்களா, எவ்வளோ பெரிய விஷயங்க. இதுதான் அந்த டீம் உயிரை பணயம் வச்சு குழந்தைய காப்பாத்திருக்காங்களா, அந்த டீம் இவங்க தான். அவங்க குழந்தைங்களை பார்த்ததுமே குழந்தைங்க ரொம்ப பலவீனமா இருக்காங்கன்றதை உணர்ந்துட்டாங்க. உடனடியா இந்த குழந்தைங்களுக்கு மருத்துவ உதவிகளை அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல முதற்கட்டமா பாத்தீங்கன்னா தெர்மல் பிளாங்கெட்ஸை அந்த குழந்தைங்க மேல ஃபுல்லா போர்த்திட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு குளிர் உள்ள ஃபுல்லா போர்த்தி வச்சுட்டாங்க. குழந்தைங்க அப்படி நடுங்கிட்டு இருந்திருக்கான். இந்த 40 நாட்கள் உள்ள சர்வே பண்ணி அப்படி நடுங்கிட்டு இருந்திருக்கு. அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் இதுதாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காட்சி. அங்க போன சோல்ஜர்ஸ்ல ஒருத்தர் அந்த ஒரு வயசு கை குழந்தை இருக்காங்களே, அந்த குழந்தைய கையில தூக்கி பாட்டில் எடுத்து அந்த குழந்தைக்கு சிப் பண்ண கொடுத்துருக்காரு. இது எல்லாம் நடந்து முடிகிற அதே நேரம் அடுத்த கட்ட நகர்வுகளை பத்தியும் இங்க இருக்க அபிஷியல்ஸ் யோசிச்சு முடிவே பண்ணிட்டாங்க. இந்த மிலிட்ரி பேஸ் ஒன்று இருக்குங்க பக்கத்துல, அங்க இந்த குழந்தைங்க மீட்கப்பட்ட 4 குழந்தைங்க இருக்காங்களே, எல்லாருமே அழைச்சிட்டு போயிட்டாங்க. அந்த மீட்கப்பட்ட 4 குழந்தைகளோட விவரம் இதுதான். முதல்ல லெஸ்லி அப்படின்ற குழந்தை, இந்த குழந்தை தான் அதிகபட்ச வயசுங்க 13. அடுத்தபடியா சோலனி அப்படின்ற குழந்தைக்கு வயசு 9, டியன் அப்படின்ற குழந்தையோட வயசு 4. அப்புறம் கையில வச்சு ஒரு குழந்தைய பாட்டில் சிப் பண்ண வச்சார்ல, அந்த குழந்தையோட பேரு கிறிஸ்டின், 1 வயசு தான். உலக சாதனைகள் எவ்வளவு விஷயங்களை கிளைம் பண்ணுவாங்கல்ல, இதுதான் உண்மையிலே கிளைம் பண்ண போல இருக்கு. இது நம்ம நினைச்சாலும் சாத்தியப்படுத்த முடியாத சாதனைங்க. ஆனா கொலம்பியால சாத்தியப்படுத்திருக்காங்க. ஏன்னா அந்த மிலிட்டரி அபிஷியல்ஸ்லும் சரி, ரெஸ்கியூ ஆபரேஷன் ஈடுபட்டிருந்த அந்த அதிகாரிகளும் சரி, இவங்களை ஒருத்தர் வேணா வேலைக்காவது நம்ம உயிர் போயிடும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்கன்னா அந்த 4 குழந்தைங்க உயிர் பழிச்சிருக்க மாட்டாங்க. எவ்வளவு பெரிய கட்ஸ் பாத்தீங்களா? கொலம்பியாவோட மிலிட்டரி கமாண்ட் இருக்குல்ல, அவங்க இந்த விஷயத்தை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, இந்த 40 நாட்களும் நாங்க சோர்ந்தே போகலைங்க. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நிமிஷமும் நாங்கள் நினைச்சது குழந்தை நெருங்கிட்டோம், ரெஸ்கியூ பண்ணிடுவோம், இதே தான் நினைச்சு நாங்கள் பயணப்பட்டுக்கிட்டு இருந்தோம். எங்களோட மக்களை மீட்கிறது எங்களோட கடமையாச்சு அப்படின்னு சொல்றாங்க. எந்த வித திமிர்த்தனாவட்டு பேச்சு எதுவும் இல்லாம. ஏன்னா உங்களுக்கே தெரியும் ஒரு சிலர் இது போல விஷயத்துல போனா என்னென்ன பேசுவாங்கன்னு. ஆனா இந்த கொலம்பியன் அபிஷியல்ஸ் பேசுறத பாத்தீங்களா, இது எங்க கடமைங்க மக்களை மீட்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒற்றுமையான முயற்சிக்கு கிடைச்ச வெற்றி தான் இதுன்னு அவங்க கிளைம் பண்றாங்க. இந்த குழந்தைங்களோட தாத்தா ஒருத்தர் இருக்காரு, அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க நம்புறது இப்ப வரைக்கும் இயற்கையை தான், அப்பேற்பட்ட இயற்கை தாய் தான் எங்களோட குழந்தைங்களை எங்களுக்கு திரும்ப ஒப்படைச்சிருக்கா அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிலாகிச்சே பேசியிருக்காரு. இன்னொரு பக்கம் கொலம்பியாவோட அதிபர் பிரசிடென்ட் வரைக்கும் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. அவ்வளவு பெரிய விஷயம் இது. கெஸ்டோவோ பெட்ரோ இருக்கார்ல, இவர் என்ன சொல்லியிருக்காரு, குழந்தைங்களை நாங்க மீட்டதை நினைச்சு நாங்க மட்டற்ற மகிழ்ச்சி அடையிறோம். ஒட்டுமொத்த கொலம்பிய நாடும் இப்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கு, மக்கள் எல்லாருமே இப்ப நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்காங்க, குழந்தைங்களுக்கு இது ஒரு மேஜிக்கல் டே அப்படின்னு சொல்லியிருக்காரு. வரலாற்றிலேயே மிக பலமான மன தைரியமா இதை நான் பாக்குறேன்றாருங்க. ஏன்னா யோசிச்சு பாருங்க, அதிகபட்சம் அந்த குழந்தைங்கள இருந்த ஒரு குழந்தையோட வயசு 13 தான். ஆனா இந்த ஏஜ் கேட்டகரிக்குள்ளேயே இவ்வளவு தைரியமா அந்த குழந்தைங்க செயல்பட்டு இருக்கிறதுலாம் எல்லாருக்கும் ஒரு முன்னுதாரணம்.
ஆக்சுவலாக இந்த பிரசிடென்ட் இருக்கார்ல, இவரை பற்றி ஒரு விஷயங்க நம்ம சொல்லியே ஆகணும். என்ன ஆயிடுச்சு, போன மாதம் வாக்குலேயே அந்த பிரசிடென்ட் ஒரு ட்வீட்டை போட்டாருங்க. இது போல காணாம போனால் அந்த குழந்தைகளை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், இது கொலம்பியா அரசு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி, அது இதுன்னு ஒரு ட்வீட்டை போட்டு விட்டாரு. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த குழந்தைங்க சம்பந்தமான போட்டோவை ரிலீஸ் பண்ணவே இல்லை. இது கொலம்பியால மிகப்பெரிய பேசுபொருளாக மாறிடுச்சு. நம்ம ஊர்ல கூட ஆழ்துளை கிணற்றுக்குள்ள ஒரு குழந்தை சிக்கி அந்த குழந்தையை மீட்கிற போராட்டத்தினப்போ எவ்வளோ விஷயங்கள் நடந்துச்சு. ஒவ்வொரு நாளும் எந்த அளவுக்கு இங்கே பரபரப்பு இருந்துச்சோ அதே மாதிரி தான் கொலம்பியால இந்த கேஸ் சார்ந்து பெரிய பரபரப்பு இருந்துச்சுங்க. ஸோ அங்கே இருக்க மக்கள்லாம் அதிபரை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. யோ என்னையா பொய் சொல்லிக்கிட்டு இருக்க, இது போல நீ பொய் சொல்லக்கூடாது, ஃபோட்டோஸை காட்டு, ரிலீஸ் பண்ண குழந்தைங்க முகத்தை காட்டுன்னு எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த அதிபர் அந்த ட்வீட்டையே நீக்கிட்டாருங்க. போன மாதம் இது நடந்துச்சு, ஆனால் இந்த மாதம் நல்லா பார்த்து பார்த்து ஃபோட்டோவோடவே அந்த அதிபர் இந்த போஸ்ட்டை போட்டிருக்காரு, குழந்தைங்களை நம்ம மீட்டுட்டோம் அப்படின்ட்டு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். நம்பிக்கைக்கு சான்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நிகழ்வு தான். ஏன்னா சில பேர் சின்ன சின்ன விஷயங்கள் சார்ந்து நம்பிக்கை இழப்பாங்க. ஆனால் அந்த குழந்தைங்க பார்த்தீங்களா 40 நாட்கள் வரைக்கும் அடர் வனத்துக்குள்ள உயிரை பிடிச்சிட்டு இருந்திருக்கு. அங்கே இருக்க மிருகங்களை எல்லாம் சமாளிச்சுட்டு சர்வைவிங் ஸ்கில் மூலமாகவே உள்ள சர்வை பண்ணிருக்கு ஒரு ஒரு குழந்தையுமே. பெரிய விஷயங்க. ஸோ இந்த குழந்தைகளை நம்பிக்கை இழந்த பல பேரும் முன்னுதாரணமாக வச்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.